வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில உச்சநீதிமன்றம் சவுக்கு சங்கரை வறுத்தெடுத்த ஸ்டோரி தான் பார்க்க போறோம். என்ன நடந்தது தோழர்களே? பல வழக்கு இருக்குங்க. காசை முறைகேடு பண்ணிட்டாரு, நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டாரு, பெண்களை இழிவு பண்ணிட்டாரு, பல வழக்குகள் அவர் மேல இருக்கு. இந்த வழக்குகள்ல ஒவ்வொன்னா அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுறாங்க. போன முறை பண மோசடி வழக்குல உள்ள தள்ளியிருந்தாங்க. இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே, அவர் சிறையில இருக்கும் போதே அவங்க அம்மா ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அது என் மகனுக்கு இதயம் சார்ந்த நோய் இருக்கிறதுனால அவர் மருத்துவ கண்காணிப்பில் இருக்கணும், அதனால அவருக்கு வந்து ஜாமீன் கொடுங்க, பிணை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில நீதிமன்றம் அவருக்கு பிணை கொடுத்தது. இந்த நீதிமன்றம் பிணை கொடுத்தா அந்த பிணையை வாங்கி வச்சுட்டு ஒழுங்கா இருந்திருக்கணும். சவுக்கு சங்கர் ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு, வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, 60 நிமிடம் ஓடக்கூடிய 8 வீடியோக்களை கையில் எடுத்துட்டு போய் உயர் நீதிமன்றத்துல இவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்க, இவர் ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காரு, வீடியோ போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு போய் உயர் நீதிமன்றத்துல சொல்ல, உயர் நீதிமன்றம் தலையிலே கொட்டிட்டு நாங்க ஜாமீனை ரத்து பண்ண மாட்டோம், ஆனா ஒண்ணு சொல்றோம், சில நிபந்தனைகளை அவருக்கு விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தது. அது என்னென்ன நிபந்தனை? வழக்கு குறித்தோ அதிகாரிகள் குறித்தோ பொது வழியில பேசவோ வீடியோ போடவோ கூடாது. ஒண்ணு, அதுதான் அவர் வேலையாவே செஞ்சிட்டு இருக்காரு, அதுதான் அவருக்கு வருமானமே. அதுல கை வச்சிருச்சு உயர் நீதிமன்றம். அப்ப நீ வீடியோ போடக்கூடாது, அதிகாரிகளை பற்றியோ வழக்கு குறித்தோ வீடியோ போடக்கூடாது, சாட்சிகளையோ குற்றம் சாட்டியவர்களையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா வெளியே வந்துட்டு பல பேருடைய உறவு நட்பும் இருப்பதனால அதை பயன்படுத்தி யாரையும் மிரட்டுறது, சாட்சியை கலைக்கிறது, இந்த வேலையெல்லாம் விட்டுறணும். வெளியே கூட போக கூடாதுன்றுச்சு உயர் நீதிமன்றம். நீங்க வெளியவே போக கூடாது, சட்ட உதவி மருத்துவ உதவி இது ரெண்டுக்காக தான் நீங்க வெளியவே போகணும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே கிடக்கணும் அப்படின்னு உயர் நீதிமன்றம் சொல்லிருச்சு. அவருடைய நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் உயர் நீதிமன்றம் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அவர் நடமாட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுப்படுத்துங்க. இந்த விதிகளை எல்லாம் அவர் மீறினார்னா அவரை ஜாமீனை ரத்து பண்ணி உள்ள தூக்கி போடுங்க, கடுமையான நடவடிக்கை எடுங்கன்னு உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இது இவருக்கு பெரிய பிரச்சனையா உண்டு பண்ணுச்சு. ஏன்னா வெளியே போக முடியாது, எதுவும் வீடியோ போட முடியாது, யாரையும் எதிர்த்து பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. சும்மா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு டிவி பாக்குற மாதிரி தான் உயர் நீதிமன்றத்தினுடைய ஆலோசனை அமைஞ்சு போச்சு. இது இவரால முடியாதுன்றனால உச்ச நீதிமன்றம் போறார். உச்ச நீதிமன்றம் போய் எனக்கு இவ்வளவு நிபந்தனைகள் விதிச்சிருக்கிறாங்க, இதை ரத்து பண்ணுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் போறார். உச்ச நீதிமன்றத்துல ட்விஸ்ட் ஆகி போச்சு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தீபங்கர் தத்தா, சதீஷ் சந்திர சர்மா, இந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதை விசாரிக்குது. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, போற போக்குல லெப்ட்ல டீல் பண்ணிருக்கு. இவர் என்னங்க வார வாரம் நீதிமன்றம் வந்துடுறாரு, என்னவா நீதிபதியே சொல்றாரு, இவர் என்னங்க வார வாரம் வந்து நிக்கிறாரு, இவர் அணுகுமுறையே சரியில்லையே, முத இப்படி வரவே கூடாது, வார வாரம் வந்து நீதிமன்றத்துல உட்கார்ந்துருப்பீங்களா, அதுல செல்போனை லேப்டாப்பை எடுத்துட்டு போறாங்கன்றத கீழமை நீதிமன்றத்துல போய் முறையிடுவீங்களா, நேரா தூக்கிட்டு உச்ச நீதிமன்றம் வந்துடுறீங்க அப்படின்னு ஒரு கொட்டு. என்ன சொல்றாங்க, அணுகுமுறையே சரியில்லைன்னு நீதிமன்றம் சொல்லுது. உச்ச நீதிமன்றம் உங்க அணுகுமுறை சரியில்லைங்க, வாரம் வாரம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க உச்ச நீதிமன்றத்துல. இதாவது பரவாயில்ல, ஒரு லேப்டாப்பை புடிங்கிட்டாங்க, செல்போனை அரசு பறிமுதல் பண்ணிருக்கு காவல்துறை, அதுக்கெல்லாம் வந்து கீழமை நீதிமன்றத்துக்கு போகாம நேரா ஸ்ட்ரெயிட்டா நீங்க உச்ச நீதிமன்றத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க, இது சரியா அப்படின்னு கேக்குது. உடனே சங்கர் தரப்பு என்ன சொல்றாங்க, மருத்துவ காரணங்களுக்காக மட்டும் அவருக்கு பிணை கிடைக்கல, வேற சில காரணங்களுக்காகவும் பிணை கிடைச்சது. சொன்ன உடனே டக்குன்னு நீதிபதி உள்ள வராரு. நீதிபதி உள்ள வந்து என்ன சொல்றாரு, இங்க பாருங்க, உங்க சுதந்திரத்துக்கு இருக்கிறதுக்காக உங்களுக்கு பிணை கொடுக்கல, உங்க சுதந்திரத்துக்கான பிணை இது இல்ல, பிணைக்கு கட்டுப்பட்டு முத நடங்க, உங்களுக்கு மருத்துவத்துக்காக தான் பிணையே வழங்கப்பட்டிருக்கு, இந்த பாருங்க மருத்துவத்துக்கான பிணை, இது எப்படி நீங்க இல்லைன்னு சொல்லுவீங்க அப்படின்னு ரெண்டாவது தடவை கொட்டிடுச்சு. உடனே அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிபதியை பார்த்து, இல்லைங்கய்யா இவருடைய செல்போனை நாங்க பறிமுதல் பண்ணல, அதுலதான் அவர் அத்தனை வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு டக்குன்னு நீதிபதி சும்மா இருக்காம அவர் ரீல்ஸ் எடுக்கிறதுல பிஸியா இருந்திருப்பாரு போல அப்படின்ட்டாங்க. இது என்னன்னா, நாம தான் கேலி பண்ணுவோம், ஆனா உச்ச நீதிமன்றமே அவர் ரீல்ஸ் எடுக்கிறதுல பிஸியா இருந்திருப்பாரு போல அப்படின்னு மூணாவதா 3 கொட்டு வச்சிருச்சு. டிசம்பர் 30ஆம் தேதி ஒரே ஒரு முறை போய் இதய நோய் நிபுணரை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவர் பார்க்கவே இல்லை, ஆஸ்பத்திரிக்கே போகல, அவர் வந்து வீடியோ போறதுல மும்முரமா இருந்தாரு அப்படின்னு வழக்கறிஞர் வாதாடுறாரு. அதோட மட்டும் இல்லாம அரசு தரப்பு வழக்கறிஞர் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றாரு. ராஜாஜி அரசு மருத்துவமனையில அந்த டீனுடைய தலைமையில ஒரு மருத்துவ குழு இவரை வந்து பரிசோதனை பண்ணி அறிக்கையை தாக்கல் பண்ணணும்னு உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பிப்ரவரி 2ஆம் தேதி அவர் முழு உடல் பரிசோதனை பண்ணிட்டு பிப்ரவரி 3ஆம் தேதி உரையிடப்பட்ட சீல் வைக்கப்பட்ட ஒரு கவர்ல கொண்டு போய் உயர் நீதிமன்றத்திட்ட சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்றத சொன்ன உடனே நீதிமன்றம் தலையிலே அடிச்சுக்கிட்டு, யோ போயா கிளம்பி போயா, இதுல நாங்க தலையிட மாட்டோம், உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்க, பாடு கிளம்பிப்போம், ரீல்ஸ் எடுத்து தெரியாத அப்படின்னு தலையில கொட்டி அனுப்பிட்டாங்க. எனக்கு என்னன்னா, எதுனாலும் நம்ம பங்காளி இருக்காங்க பாஜக, டெல்லியில வச்சு சிறப்பா செஞ்சிருவாங்க அப்படின்னு நம்பிட்டு போனாரு பாவம். ஆனா சிறப்பா செஞ்சு விட்டாங்க. இதுல என்னன்னா, மருத்துவ காரணங்களை சொல்லிட்டு வந்துட்டு ஊருப்பட்ட வீடியோவை போட்டு சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் பேசி போற வர்றவங்க எல்லாம் குற்றவாளி ஆக்கிட்டு உட்கார்ந்து இருந்தா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சவுக்கு சங்கர் புகழ் பரவி இருக்குன்னா பாருங்களேன். அப்புறம் அடி வாங்கத்தானே செய்வாங்க.